உணவு பிரியர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் தோழி மோனா. இப்போ வாங்க ஒரு அற்புதமான ஒரு ஈடு இணை இல்லாத ஒரு ரெசிபியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சுலபமான ஒரு வழியை தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நைட்டோட நைட்டாக நீங்கள் கூட செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை போதும். நான் 3 கொப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா உருவி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா கழுவி ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை அவுட் பண்ணிடுங்க. நல்லா காயணும். காஞ்ச உடனே நல்லா பொறுமையாக அப்படியே ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. யாருமே வராத இடத்துல ஃபேன் காற்றுல காயட்டும். பிள்ளைங்க இல்லாத இடத்துல வச்சுக்கோங்க, இல்லைன்னா தட்டி விட்டுருவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா காய வச்சுட்டிங்களா? இப்போ கடாயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணோடனே இந்த பச்சை பசேல்னு இருக்கிறத ப்ரௌன் கலரில் மாற்ற போகிறோம். அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். எண்ணெய் வேண்டாம், அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா எண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் சீக்கிரத்தில் கெட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சமாக தான் செய்ய முடியும். அதனால சொல்கிறேன், வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ஏன்னா இந்த கருவேப்பிலை இல்லாத இடமே இருக்காது. சட்னிலையும் சரி, துவையிலையும் சரி, குழம்புலையும் சரி, இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணுறாங்க. நிறையா பேர் இதை நல்லா வெறும் வாயிலையும் சாப்பிடுவாங்க. ஏன்னா நானும் சாப்பிட்ருக்கேன், அதனால சொல்கிறேன். இது சாதம் நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா போதும். வாரத்தில் 2 நாள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலே போதும், நல்லா இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், பிளட்டு சூப்பராக சுரக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியும் நல்லா வளரும். அதுக்கப்புறம் இந்த இலையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ஐட்டம் வறுக்க போகிறோம். அது யார்? கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு புளி. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் வெள்ளை எள்ளு. எள்ளு ரொம்ப முக்கியம். ரொம்ப லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியம், ஜென்ஸுக்குமே முக்கியம், குழந்தைங்களுக்கும் அந்த ஸ்ட்ரென்த் வேணுன்றதுக்காக தான் வெள்ளை எள்ளு, மிளகு ஒரு 4-5 மிளகு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 4 வரமிளகா, நான் 4 தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 4 பல்லு பூண்டு. இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்க போகிறோம். நான் முத நாள் நைட்டே ஃபுல்லாக வறுத்து காய வச்சுட்டேன். இது காஞ்சது நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இருந்தாலும் வீடியோக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன், வறுத்துருக்கேன். அதாவது செகண்ட் டைம் வறுக்கிறது. சும்மா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் சூடு பண்ணிவிட்டு அது அப்படியே நீங்கள் எப்படி பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக ஒன்றோட ஒன்றா ஒட்டாத அளவுக்கு நல்லா தனித்தனியாக சொர சொரன்னு ஒரு சவுண்டு கேட்கணும். இப்படி நீங்கள் இது பண்ணும்போது அந்த சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி தோலோடு வறுத்தாலும் சரி பூண்டை, இல்லாட்டினா தோலை எடுத்துட்டு வறுத்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம்.
உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து இதை ஆற வைக்கலாம். ஆற வச்சோடனே ஒரு மிக்சி ஜாரை நல்லா தண்ணி இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க. ட்ரையாக இருக்கணும். இப்போ கருவேப்பிலையை பாருங்கள், எவ்வளோ கருப்பாக வந்து நல்லா பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு. இல்லை பச்சை பசேல்னு இருந்தது. இதை அப்படியே நல்லா நல்லா பவுட்ரு ஆக்க போகிறோம். பவுட்ரு ஆக்கிட்டு இந்த கன்சிஸ்டன்சி பத்தாதுன்னு திருப்பி நான் அரைச்சேன். ஒரு 10 தடவையாவது யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதை வந்து நல்லா அரைக்கணும், நைஸாக அரைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொடி, இந்த பருப்பு இதெல்லாத்தையும் போட்டு மிளகு எல்லாத்தையும் சப்சடாக எல்லாத்தையும் நைஸ் பவுடராக அரைச்சி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஒரு பாட்டிலில் ஏர் டைட் கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி பொடியாவோ இல்லை சாப்பாடுக்கோ யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.